ஓகே ஓகே போடுங்க.
ஓகே. சித்தி விநாயகமூர்த்திக்கு, சமஸ்த சாது மண்டலம் கி, சத்குருநாத் மகாராஜ் கி, ஆஞ்சநேய சுவாமிக்கு, கோபிகா ஜீவஸ்மரணம், புண்டலிகர வரதா ஹரி விட்டலே, ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராமா, நம பார்வதி பதையே, வள்ளி தேவ சமான சுப்பிரமணிய சுவாமிக்கு சுவாமியே
சரணமையப்பா.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. விநாயகருக்கு எப்பவுமே பின்னாடி தான் பவர் ஜாஸ்தி. என சபதம் செய்தாரே, அவர் சபதம் நிறைவேற கீர்த்தனம் பாடியே.
ராதே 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 கோவிந்தா.
ராதே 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 கோவிந்தா.
ராதே ராதே கோவிந்தா.
ராதே ராதே கோவிந்தா.
ராதே கோவிந்தா.
ராதே கோவிந்தா.
பிருந்தாவன சந்திரா.
பிருந்தாவன சந்திரா.
அநாதநாத தீன பந்தோ ராதே கோவிந்தா.
அநாதநாத தீன பந்தோ ராதே கோவிந்தா.
Bhagavata Priya Radhika Manohara Madana Gopala
Radhika Manohara Madana Gopala.
Deenavatsala Hari Rajagopala.
Tirupati மலை மேல் இருப்பவனே,
திருப்பதி மலை மேல் இருப்பவனே,
தீராத வினைகளை தீர்ப்பவனே, ஸ்ரீ ஸ்ரீனிவாசா கோவிந்தா,
ஸ்ரீ ஸ்ரீனிவாசா கோவிந்தா,
ஹரே ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா. பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா
பாண்டுரங்க பாண்டுரங்க
பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா
பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க
பாண்டுரங்க பாண்டுரங்கா. வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம், கை தட்டி தட்டி விட்டல் என்று பாடிடுவோம். வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம், கையை தட்டி கொண்டு விட்டல் என்று பாடிடுவோம். சங்கடங்கள் தீர்க்கும் அந்த விட்டலையே நமது தெய்வமாக கொண்டாடிடுவோம். சங்கடங்கள் தீர்க்கும் அந்த விட்டலனை நமது இஷ்ட தெய்வமாகவே கொண்டாடிடுவோம். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க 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 பாண்டுரங்கா.
ஆடல மதுரை அரசே போற்றி, அண்ணாமலையே அண்ணா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி,
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி,
சீரார் திருவையாரா போற்றி,
போற்றி.
அருடைய சிவனே போற்றி,
சிவனே
போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம பார்வதி
பதை.
ஆறுமுக தெய்வத்திற்கு அரகரோகரா, ஆறுமுக தெய்வத்திற்கு அரகரோகரா, ஆதரிக்கும் தெய்வத்திற்கு அரகரோகரா,
ஆதரிக்கும் தெய்வத்திற்கு அரகரோகரா,
வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா, அரகரோகரா முருகா அரகரோகரா,
அரகரோகரா முருகா அரகரோகரா,
சண்முகா அரகரோகரா, அரகரோகரா சண்முகா அரகரோகரா,
அரகரோகரா
திருத்தணி முருகருக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, மாலான் முருகனுக்கு, பழமுதிர் சோலை கந்தனுக்கு, ரத்தனசபை முருகனுக்கு, குளத்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு.
தயா பாத்ராம் தீபக்தி ஆதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரங்கஜாமாதரமுனீம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.
பிரவணம் வந்தே ரங்கஜாமாதரமுனே. வருடாந்தோறும் நமது ஸ்ரீ பூமிநீலா சமேத அமிர்தராஜ சுவாமி ஆலயத்தில் தனுர்மாச பூஜையானது அதிகாலை 4:30 மணிக்கு தொடங்கி 6:30 மணி வரை பெருமாளுக்கு திருவாராதனம் செய்யப்பட்டு பஜனைகளும் கீர்த்தனைகளும் பாடப்பட்டு விசேஷ சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த சமஸ்கிருதத்திலே தனுர் மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதமானது தமிழ் மாதத்திலே மார்கழி மாதம் என்று சொல்லப்படுகின்றார்கள். இந்த தனுர் மாதமானது ஆண்டாளுடைய சூடி கொடுத்த சுடர்கொடி என்று சொல்லக்கூடிய பெரியார்களுடைய பெண்பிள்ளா என்று போற்றக்கூடிய வகையிலே ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூரண அனுகிரகத்தை பெற்று பெருமாளுடைய திருவடியை அடைந்து பெருமாளை திருக்கல்யாணம் செய்து வைகுண்டத்திற்கு சென்ற ஆண்டாளுடைய பாசனமானது இந்த திருப்பாவை என்று சொல்லக்கூடிய இந்த பாவை என்று சொல்லக்கூடிய இந்த பெண்ணானப்பட்டவள் திரு என்று சொல்லக்கூடிய பெருமாளை அதிகாலையிலே எழுந்து கங்கை, யமுனா, சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய புனித நதிகளிலே நீராடி அதிகாலையிலே பெருமாளை இந்த 30 பாசுரங்கள் சேவித்து போகி திருநாளன்று பெருமாளுடைய திருக்கல்யாணம் செய்து கொண்டு வைகுண்டத்திற்கு சென்றதாக ஐதீகங்கள் சொல்லப்பட்டு வருகின்றன. இந்த பாவை என்று சொல்லக்கூடிய பெண்ணானவள் இந்த தனுர் மாதம் என்று சொல்லக்கூடிய மார்கழி மாதத்திலே நோன்பு என்று சொல்லக்கூடிய விரதம் இருந்து பெருமாளுடைய பரிபூரண அனுகிரகத்தை பெற்று மோட்சத்திற்கு சென்றதாக நம்மளது வரலாறுகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதனால்தான் பாவை என்ற பெண்ணானவள் எப்படி பெருமாளுடைய திருவடியை சென்று பெருமாளுடைய பரிபூரண அனுகிரக கிருபாகடாட்ச திருவடை பெற்றாலோ அதே போல வைகுண்டத்திலே இருக்கக்கூடிய அனைவரும் இந்த வைகுண்ட பூலோகநாதர் என்று சொல்லக்கூடிய பெருமாளுடைய பாதமானது நமது பூலோகத்திலே திருவடி சரணாகதி அடைந்து அனைவரும் பெருமாளுடைய மோட்சத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த 30 பாசுரங்களை சேவித்து ஆண்டாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தையும் ரங்கமன்னாருடைய பரிபூர்ண அனுகிரகத்தையும் பெற்று மோட்சத்திற்கு செல்ல வேண்டும். பெருமாளே, நான் பட்ட கஷ்டங்கள் போதும், இனிமேல் இந்த பிறவி எனக்கு வேண்டாம். இந்த மானிடராய் பிறத்தல் அரிது, கூனின்றி குருடின்றி செவிடின்றி மானிடராய் பிறத்தல் அரிது, நல்ல குலத்தில் நல்ல கோத்திரத்தில் பிறத்தல் அதைவிட அரிது என்று கடைசியாக இந்த மானிட பிறவி இதோடு எனக்கு போதும், இதோடு எனக்கு இந்த மானிட பிறவி வேண்டாம், எனக்கு திருவடி மோட்சம் தருவாயாக என்று சொல்லி இந்த 30 பாசத்திரையும் சேவிச்சாங்க, நேற்று பாடினாங்க. இன்னைக்கு இரண்டாவது பாடல், வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு. பாவைனா பெண், செய்யும் கிருசைகள் கேளீரோ பார்க்கடலுள். பார்க்கடல் இருக்கக்கூடிய பரந்தாமா, நெய்யுண்ணோம் பால் உண்ணோம், நான் நெய் சாப்பிட மாட்டேன் பால் சாப்பிட மாட்டேன், மெய்யிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் தொழுவோம், உன்னுடைய திருவடியில புஷ்ப மலர்களை நான் சமர்ப்பணம் செய்கிறேன். செய்யாதன செய்தோம் தீக்குறளை சென்று நாம் சேவித்தோம், ஐயமும் விச்சையும் ஆனந்தமும் கைகாட்டி உய்யுமாம் என்று உகழ்ந்தேலோர் எம்பாவா என்பது இன்றைய பாடல். பாவை நோன்பு மேற்கொள்பவர்களுக்கு ஆண்டாள் இப்பாடலிலே சில கோட்பாடுகளை குறிக்கின்றார்கள். நோன்பு மேற்கொள்ளும் பொழுது நாம் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள், அதாவது நோன்பு ஒருத்தர் யாரெல்லாம் நோன்பு இருக்காங்களோ அவங்க என்னெல்லாம் சாப்பிடணும், எப்படிலாம் நோன்பு இருக்கணும் அப்படின்றதான் இந்த பாடலுடைய அர்த்தம். தவிர்க்க வேண்டும் உணவுப் பொருட்கள் பற்றியும் செய்ய வேண்டிய முறைகள் பற்றியும் இப்பாடலிலே கொடுக்கிறாங்க. உலகமாயில் இருந்து விடுபட்ட பரந்தாமன் உலகத்தை அடைய, அதாவது பரந்தாமனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை அடையணும்னா இந்த நோன்பு முதலில் அதிகாலையில் எழுந்து நீராடுவது. அதாவது காலையில 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள சூரியன் உதயமாவதற்குள்ள அதிகாலையில எழுந்து நீராடணும். பாவை நோன்புகளில் முதலில் அதிகாலையில் எழுந்து நீராடணும். பரமனின் நாமங்களை பாடுவது. பரமன்னா பெருமாளுடைய கீர்த்தனைகளையும் அஷ்டோத்தரங்களையும் பெருமாளை பத்தி பாடணும். பரமனுடைய திருமாங்களை பாடணும். நெய்யுண்ணோம் பால் உண்ணோம், அதாவது நெய் சாப்பிட மாட்டேன் பால் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா வெறும் வயிற்றுல, வெறும் வயிற்றோட பெருமாளை அனுகிரகம் செய்யணும். அருந்தாமல், நெய்யுண்ணோம் பால் உண்ணாமல் அருந்தாமல், விழிகளிலே மையிட்டு, விழிகளிலே மையிட்டுனா கண்ணில் மை வச்சுக்கணுமா, விழிகளே மையிட்டு அழகுபடுத்தி கொள்ள வேண்டும். யாராவது பெண்கள் எப்படி இருக்கணும்னு சொன்னா நெத்தியில குங்குமம் வச்சுக்கணும், கண்ணில் மை வச்சுக்கணும், தலையில பூ வச்சுக்கணும். அப்படி தலைவிரி கோலமா வரக்கூடாது, சரியா? கொட்டாய் வருமா வாயில. அதனால பால் சாப்பிடக்கூடாது, நெய் சாப்பிடக்கூடாது, குறை கூறக்கூடாது என்று ஏழை எளிய மக்களை தர்மம் செய்ய வேண்டும். அதாவது இந்த இதை என்ன சொல்றாங்கன்னா, யாரையும் வஞ்சகம் பேசக்கூடாது. இப்படிலாம் கடைபிடிச்சு எவன் ஒருவன் பெருமாளை பரந்தாமனை அன்போடு பாசத்தோடு பூஜை செய்கின்றானோ அவனை நான் ஆட்கொள்கிறேன். அவனை அவங்க எல்லாரையும் நான் ஆட்கொள்கிறேன். அவங்க எல்லாருக்கும் நான் எல்லா விதமான சகல சௌபாகியத்தையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு. பாவைனா பெண்ணு. இந்த உலகத்துல வாழக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் செய்யும் கிருசைகள் கேளேரோ பார்க்கடலுள் வையத்து நின்ற பரமனடி பாடி. இந்த பூமியில இருக்கக்கூடிய பரந்தாமனுடைய வாசல்ல போய் நான் நின்றுக்கிட்டு மெய்யிட்டு எழுதோம் மலரிட்டு நாமடியோம். நெத்தியில மை வச்சுக்கிட்டு, நெத்தியில குங்குமம் வச்சுக்கிட்டு, தலைமுடியை சீவிக்கிட்டு, தலைமுடியில பூ வச்சுக்கிட்டு, செய்யாதன செய்தோம் தீக்குறளை, நான் செஞ்ச தப்பெல்லாம் என்னை மன்னிச்சுட்டு இனிமேல் நான் தப்பு செய்ய மாட்டேன், யாரை பத்தியும் புறம் பேச மாட்டேன் அப்படின்னு பெருமாள்கிட்ட போய் சரணாகதி, நான் உன்னை சரணாகதி அடைகிறேன் அப்படின்னு சொல்லி செய்யாதன செய்தோம் தீக்குறளை சென்று நாம் செய்வித்தோம். ஐயமும் பிச்சமும் என்னால் முடிஞ்சதை நான் மற்றவங்களுக்கு தர்மம் பண்றேன், தானம் பண்றேன், ஏழைங்களுக்கு உதவி செய்கிறேன். ஆனந்தமும் கை காட்டி என்னால் முடிஞ்ச வரையும் மற்றவங்களுக்கும் நான் சொல்லித்தரேன், நீங்கள் தர்மம் பண்ணுங்க, நீங்கள் பெருமாள் திருவடியை பண்ணுங்க, பெருமாள் பாதத்தில் பூ சேருங்கன்னு சொல்லி ஐயமும் பிச்சையும் ஆனந்தமும் கைகாட்டி, ஆனந்தம்னா மற்றவங்களுக்கும் நான் சொல்லித்தரேன். உய்யுமாமின்றி உகந்தேலோர் எம்பாவாய், ஆட்கொள்வாயாக, என்னை நீ திருமணம் செய்து கொள்வாயாக, எனக்கு வைகுண்ட பதவியை அளிப்பாயாக அப்படின்றதுதான் இந்த பாட்டு. சரிங்களா?
பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
நீங்க ரெண்டு லைன் பாடுங்க, நீங்க ரெண்டு லைன்.
லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமண.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செரோ ஸ்டோரிக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.